அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கி ஒரு ஹாப்பி நியூஸ். வீட்டுக்கு இந்த google adsenes அல்ஹம்துலில்லாஹ் வந்துருச்சு. பின் வெரிஃபிகேஷன் கம்ப்ளீட் பண்ணிட்டேன் அல்ஹம்துலில்லாஹ். இனிமேல் நீங்கள் பார்க்கறது பொறுத்து தான் இந்த வீடியோ ரன் ஆகும் இன்ஷா அல்லாஹ். இதன் மூலியமாக மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு கொஞ்சம் தர்மம் செய்யலான்னு தான் ஆசைப்பட்றேன் இன்ஷா அல்லாஹ். எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். இந்த வீடியோ அல்ஹம்துலில்லாஹ் இது வருமா வராதா, இது நிறையா ப்ராசஸ் இருக்குது யூடியூப்பில் வரத்துக்கு. எப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. இந்த மூவாயிரம் நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸு கம்ப்ளீட் ஆகி அதுக்கப்புறம் நான் ஆட்சென்ஸில் வந்து ஐடி வெரிஃபிகேஷன், ஆட்ஸ் ஆட்சென்ஸு, அந்த யூஎஸ்டி டேக்ஸு அதெல்லாம் நான் பண்ண பிறகு அதுக்கப்புறம் ஐடி வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறம் இந்த வீடுக்கு இந்த இது வரும், போஸ்டரில் வரும். இதில் உள்ள பின் நம்பரை சப்மிட் பண்ணிட்டா ஐடி வெரிஃபிகேஷன் கம்ப்ளீட் ஆகிடும். இது சில பேருக்கு நாலு வாரம் நாலு வாரத்துக்குள்ளே வரும்னு சொன்னாங்க. அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு ஒரு வாரத்துலேயே வந்துருச்சு மாஷா அல்லாஹ். என் ரப்பு நாடிட்டான் எனக்கு யூடியூப் மூலியமாக காசு வரணும்னு என் ரப்பு நாடிட்டான் அல்ஹம்துலில்லாஹ். ஒரு சில மக்களுக்கு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆனாலும் மானிட்டேஷன் வந்து கிடைக்க மாட்டேங்குது. நான் நாலு மாதம் இந்த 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 மாதத்தோட அஞ்சாவது மாதம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அல்ஹம்துலில்லாஹ். நாலு மாதத்துலேயே எனக்கு வாட்ச் ஹவர்ஸ் கம்ப்ளீட் ஆகி மானிட்டேஷன் இந்த அளவு வந்திருக்கு. இன்னும் ஒரே ஒரு இது வந்து செய்யணும் அல்ஹம்துலில்லாஹ். இது பேங்கு வெரிஃபிகேஷன் கொடுக்கணும். அது மட்டும் கொடுத்துட்டா அதுக்கப்புறம் அடுத்த மாதம் இல்லை எப்போ நூறு டாலர் சேருதோ, எனக்கு கம்மியாக தான் சேருது, இருந்தாலும் நூறு டாலர் எப்போ சேருதோ அல்ஹம்துலில்லாஹ் அப்போ எனக்கு காசு வந்து வர ஆரம்பிச்சிரும் இன்ஷா அல்லாஹ். இதுக்கு நீங்கள் தான் காரணம் அல்ஹம்துலில்லாஹ். மக்களாகிய நீங்களும் என் படைத்த இறைவனும் தான் எனக்கு இந்த ஹெல்ப்பை பண்ணியிருக்கான் அல்ஹம்துலில்லாஹ். மக்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களால் தான் இந்த ஆட்சென்ஸ் வந்து பின் வெரிஃபிகேஷன் வீட்டுக்கு வர வச்சிட்டீங்க. அல்லாஹ் உங்களுக்கு கிருபை செய்வான். பார்த்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி மக்களே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.